பத்தொன்பதாவது அத்தியாயம். ஹிரண்யாக்ஷனும் பகவான் வராக ரூபியும் சண்டை போடுறதை பார்த்தோம். அடுத்து வதம். அந்த வதத்தை தான் சொல்றார் மைத்ரேய வாச்ச. அவர் சொல்றார், பிரம்மதேவன் இப்படி சொன்னார். சொன்ன உடனே பிரேம கர்ப்பேன ததப்பாங்கேன சோ அக்ரஹீத். என்ன பண்ணாராம், பிரஹஸ்ய கொஞ்சம் அப்படி ஒரு சிரிச்சாராம். சிரிச்சுட்டு அப்படியே ஒரு அந்த ஈக்ஷண பார்வையில பார்த்துட்டு அவர் சொல்றதை கேட்டுன்ட்டு என்ன பண்ணார், தன் எதிரே இருக்கிற அந்த அசுரனுடைய இந்த கீழ் தாடையில ஒரு அடி அடிச்சார். நம்ம கூட அதை பார்த்தோம். நாராயண பட்டத்திரி இந்த கர்ண மூலத்துல தன்னுடைய ஒரு காலை வச்சு அப்படி இழுத்தார் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பார். அப்போ முதல்ல இந்த தாடையில அடிச்சார். அடிச்சுட்டு அந்த க இரண்யாக்ஷன் அந்த கதையால தடுக்கிறான். இருந்தாலும் அவன் கையிலிருந்து அந்த கதை நழுவி செல்ல ஆஹ் அவனுடைய, அதாவது இரண்யாக்ஷனுக்கு வர வழியே இல்லை, இப்ப ஆயுத ஆயுதமே இல்லை. இப்ப ஆயுதமே இல்லாதவனை எப்படி அடிக்கிறது அப்படின்னு நினைக்கிறச்சே இன்னும் பகவானுடைய கோபத்தை இவன் தூண்டி விட்டானாம். அப்ப கூட அவர் அந்த போர் தர்மம் பார்த்திருக்கார். தூண்டி விட்ட உடனே பகவானோட க அவனோட பகவானுடைய கதையை நழுவினது. உடனே அவர்கள்லாம் பார்த்துட்டு இருக்கா பகவான் ஆஹா காரே வினீர்க்கத்தை எல்லா தேவர்கள் ரிஷிகள் எல்லாம் பார்த்துட்டே இருக்கா அந்த சண்டையை பார்த்துட்டு இருக்கிறச்சே, சரி கவலைப்பட வேண்டாம், இவ பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மானயாமா சதர்மம் சுனாபம் சாஸ்மத் மரத் விபுகு, இவாளெல்லாம் பயப்பட வேண்டான்னு பகவான் என்ன பண்ணார், தன்னுடைய சுதர்சன சக்கரம் தன்னுடைய திருக்கரங்களில் ஏந்தினார். அதை ஏந்திட்டு இரண்யாட்சனோட கொஞ்சம் விளையாடலாம்னு சொல்லிட்டு அவர் பார்க்கிறார். பார்த்த உடனே பகவானே இவரை வந்து சித்ரா வாச்சோத்பிதம் கே சராணம், இவனை சீக்கிரமா ஸ்வஸ்தி தேவமும் ஜஹீதி, சீக்கிரமா முடிச்சிருங்கோ, இவனை இவனுடைய கதையை முடிச்சிருங்கோன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கா. அப்போ அந்த நின்றுட்டு இருக்கும்போது இரண்யாட்சன் இன்னும் கோபமா பார்த்துட்டு இருக்கான். அப்ப கூட அவனுக்கு சரணாகதி பண்ண தெரியல. அப்ப அந்த இரண்யாட்சனுடைய அந்த அதாவது இந்த கண்கள்ல வந்து சுட்டு எரிக்கிற மாதிரி பார்த்துட்டு அவன் நீ ஒழிய போறே பாரு அப்படின்னு திருப்பியும் வந்து குதிச்சு முன்னாடி வரானா. அந்த ஏன்னா இவனை பத்தி சொல்லும் போது நம்ம சொன்னோம், இவர் வந்து பெரிய ஆகாசத்தை முட்டுற அளவுக்கு இருந்தார்னா இரண்யாக்ஷன் எவ்வளவு பெரிய ரூபமா இருந்தான்றதை நம்ம படிச்சோம். அவ்வளோ ஒரு அசுரத்தன்மையோட இருக்கின்றவன். அதான் சொன்னால ரெண்டு யமர்கள் தோன்றினார்கள்னு, இரண்யாக்ஷன் இரண்யகசிபு தோன்ற உடனே. அப்போ ஆஹ் இவர் சொல்றார், விதுரா இவ இந்த மாதிரி சண்டை போட்டுட்டே இருக்கிறச்சே இவர் அழகாக அந்த தன்னுடைய இடது காலால ஒரு உத உதச்சு அதுக்கப்புறம் வந்து நீ என்னையே நீ ஜெயிக்க விரும்புறியா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அவரை ஒரு பிடிச்சி அமுத்துறார். அப்போ அந்த நேரத்துல அப்படியே அசைய முடியல. அதுக்கு அவர் கம்பேரிசன் போடுறார். ஜக்ராக லீலையா பிராப்தம் கருத்மானிவ பன்னகீம். பன்னகீம் அதாவது பாம்பை வந்து க கருடன் பிடிப்பதை போல ஒரு அமர்த்தி பிடிச்சுட்டு இருக்கார். அப்போ அந்த அந்த நேரத்துல பகவான் வந்து ஆஹ் இவன் என்ன பண்றதுன்னு தெரியல, கதை கொடுத்தாலும் வாங்கிக்கிற அளவுக்கு அவன் இல்லை. அப்போ இவர் அவனை அழிக்க ஆரம்பிக்கிறார் இரண்யாக்ஷன். இரண்யாக்ஷனை அது வந்து ஆஹ் அந்த கர்ண மூலத்துல பிடிச்சு அதை பிடிச்சு இழுக்கிறார். அது அந்த எப்படி இருக்குன்னா, பகவானுடைய சக்கரப்படையை வந்து, அதாவது சுதர்ஷன ஆழ்வாரிலிருந்து வந்த படையை எதிர்க்கும் அளவுக்கு அவரிடத்தில் சூலப்படை இருந்தது. அவன் முட்டு கொடுக்காம திருப்பி சண்டைக்கு வரான். அப்போ ஒரு குத்து, அதாவது பகவானுடைய வக்ஷஸ்தலத்திலேயே அவன் முஷ்டியால குத்த எத்தனிக்கிறான். எத்தனிச்ச உடனே அந்த அசுரனுடைய வேகத்தை பார்த்துட்டு இவர் என்ன பண்ணார், பகவானுக்கு இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதாவது அவனுடைய அந்த சூலங்கள்லாம் விடுறது எப்படி இருக்குன்னா, யானை முன்னாடி பூமாலை போட்டா மாதிரி இருக்கான். அவ்வளவு ஒரு இதுவா சொல்லியிருக்காரு. அது அழகா தேனேத்த மாகதக சத்தர் பகவானாதி சூக்கரக. சூக்கரம்னா தெரியும் இல்லையா, வராகர் தான் சூக்கரம்னு சொல்றோம். நாகம் பத மனாக்வாபி சஜாஹத இவ திபக. அதை பாக்குறார். பார்த்துட்டு இருக்கச்சே இந்த பகவானுடைய இடத்துல, அதாவது எல்லாரும் பார்த்துட்டு இருக்கா, பல பல மாயைகளை அவனும் காட்டி கொண்டிருக்கா. எல்லாரும் பயந்து இதோட முடிஞ்சிட போறதோ பிரளயமாயிட போறதோன்னு எல்லாம் பயந்து பார்த்துட்டு இருக்காளாம். அந்த காட்சியை பார்த்துட்டு இருக்கச்சே இந்த புயல் அடிச்சு புழுதி பறந்து எல்லாம் சூழ்ந்து அப்படியே கல்லெல்லாம் வந்து விழறது பயங்கர. நம்ம இப்போ பார்ப்போமே இந்த ராமாயணத்துல எல்லாம் ஒரு அம்பை விட்டா அது நூறா பிரிஞ்சு போற மாதிரி, அந்த மாதிரி மேக கூட்டங்கள்லாம் ஆகாயத்தை மறைத்து கொண்டு, அதான் சந்தியா நேரம்னு சொல்லிட்டோம், நட்சத்திரங்கள் தெரியாம போறதான் அப்படியே மின்னல் இடியெல்லாம் இடிக்கிறது ரொம்ப இதுவா இருக்கு. அப்போ அந்த நேரத்துல யக்ஷர்கள் ராட்சசர்கள் இவெல்லாம் வந்து அவாவா வந்து தேர்ப்படை யானைப்படையெல்லாம் எடுத்து வந்து அவனை அவரை கொல்லு கொல்லு அப்படின்னு சொல்லி அவ வந்துன்னு இருக்கா. அந்த நேரத்துல யஞ்ஞவராக மூர்த்தி ஆஹ் தன்னுடைய சக்கரப்படையை செலுத்தினார். செலுத்தோட்டு அந்த நேரத்துல அவர் அவனை பெற்ற தாயான ததா திதேக திதி என்ன பண்ணாலும் சமபவத் வத்ச வத்சஹாசா ஹிருதி வேப்பதுகு வேப்பதுகு அப்படியே மனசு நடுங்கிறதான் அவளுக்கு, தான் பிள்ளையோட அந்தம் வந்துடுதே செத்து போயிட போறானோ அப்படின்னு சொல்லிட்டு அவ அம்மா நடுங்கிற சங்கடப்பட்டு நடுங்கின்னு இருக்கா. கஷ்யபர் சொன்னதெல்லாம் அவளுக்கு தெரியதான். ஸ்பரந்தியா பர்துரா தேசம், ஆல்ரெடி கஷ்யபர் சொல்லியிருக்காரோ நான் இவனுக்கு அந்தம் வரப்போறது எப்படி இறக்க போகின்றான்னு அதை நினைச்சு ஸ்தனாசாஸ்ரு பிரசுருஸ்ரவே சனத்திலிருந்து அப்படியே ரத்தம் ஒழுகித்தான் அவளுடைய அந்த வேதனையினால. அதை சொல்றார். ஏன்னா கிட்டத்தட்ட நூறு வருட காலம் கர்ப்பத்தில் கொண்டு நடந்தான். இவரை பெற்றாலும் ஆபத்து, எப்படி பெற்றுக்கொள்வது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பகவானுடைய அந்த ரெண்டு கையால க பகவானை போய் பிடிக்க எத்தனைக்கும் பொழுது பகவான் தன்னுடைய கைகள்லேருந்து வெளியில இருக்கிறது அவருக்கு தெரியாது, பிடிக்க முடியல, பகவானை பிடிக்க முடியல. அப்ப வஜ்ரப்படை போல அஹ் முஷ்டிகளால தாக்குறான். அதெல்லாம் ஒண்ணுன்னா போட்டுட்டு இருக்கா அந்த ஸ்லோகங்கள்ல. அப்போ இர பகவான் என்ன பண்ணாரா, ச ஆஹதோ விஸ்வஜிதா ஹியவக்ஞயா பரிபிரமத்காத்ர உதத்ச லோச்சனக. எப்படி அந்த அவனை அப்படி விளையாட்ட ஒரு அடி அடிச்ச உடனே இரண்யாக்ஷன் சு சுத்தி உதச்ச லோச்சனக மொழியே பிதுங்கி கொடுத்தான். இந்த அந்த நம்ம கூட பார்ப்போம், அந்த அடிச்ச உடனே அந்த ஐஸ் எல்லாம் வெளியில வரதுல அந்த மாதிரி மொழியே பிதுங்கி கொடுத்தான். விஷீர்ண பாக அங்கிரி சிரோருஹோ பதத்து, சிரமும் அந்த அங்கிரி கால்கள் அதெல்லாம் அப்படியே வந்து செதர்த்தான், கால் கை கால்லாம் செதர்த்து. அப்போ எப்படி இருக்குன்னா யதா நகேந்திரோ லுலிதோ நப ஸ்வதா, பெரிய மரம் அப்படி அந்த வேரோட பிடுங்கினா எப்படி இருக்குமோ அப்ரூட் பண்ணா மாதிரி பத்தால்னு அவன் விழறான். ஹிரண்யாக்ஷனுடைய வதம் நடந்தது. அப்படி அவன் அவனுடைய வித்தம் அவனுடைய வதம் நடந்துருது. அது எப்படி இருக்கான்னா சிதோ சயானம் தமகுண்ட வர்ச்சசம், அப்படியே ப படுத்துட்டு இருக்க அவனுடைய உடம்பு அந்த தேகம். கரால தம்சம் பரிதஷ்ட தச்சதம் அஜாதயோ வீக்ஷ சம்சு சுராகதா அஹோ இமாம் கோனோ லபயத சம்சிதம். இதை பார்த்துட்டு எப்படின்னா தெச்சுப்பல்லா மொழி பதுங்கி இருக்கு, பற்கள் வெளியில தெரியாது, ஆஹ் எல்லாரும் பாக்குறா. ஆனாலும் அவனுடைய சிதோஷயானம் படுத்துட்டு இருந்தா கூட அந்த உடல் நீங்கி நீ உயிர் நீங்கிய நிலையிலும் அவனுடைய முகத்துல ஒரு பிரகாசம் இருந்துதான். இவாள்லாம் சொல்றான் அஹோ இமாம் கோனோ லபேத்தை, யாருக்கு இப்படி எல்லாம் கிடைக்கும்பா, அதாவது பகவானுடைய கைகளினால் இறந்துபட்டானே அப்படின்னு சொல்லி அவள்லாம் ரொம்பவும் ஆகான்னு புலகாங்கிதம் அடைகிறாளாம் பிரம்மாதி தேவர்கள் உட்கொண்டு. அடுத்தது இவர் அதாவது இது ஏன் இப்படி வந்து சொல்றா அப்படின்னா சாக்ஷாத் ஜெய விஜயாருடைய ஆஹ் அவதாரம் தானே, மூன்று ஜென்மா தானே, முதல் ஜென்மா தானே. அதனால அவர் அவர் அவரிடத்திலே சென்று சேர்கின்றார், ஜெய விஜயனா இருக்கவர். அப்ப சனகாதி முனிவர்களுடைய சாபத்தினால வந்து அடுத்து இப்ப வைகுண்டத்துக்கே போக போறார். அப்ப தேவா ஓச்சுகு நமோ நமஸ்தே அகில யக்ஞ தந்தவே, அதான் நம்ம சொல்லுவோம் யக்ஞ வராக மூர்த்தி. வராகர் சொல்றச்சே யக்ஞ வராக மூர்த்தின்னு சொல்லுவோம்ல. சிதௌ கிரகி தாமல சத்வ மூர்த்தையே திஷ்டியா ஹதோயம் ஜெகதாமருந்துத தொத்பாத பக்தியா வயமேஷ நிர் நிர்வృத்தாக. தேவர்கள் எல்லாம் புகழ்றா. சுத்த சாத்வீக ரூபிணியான பகவானே இப்படி அவதாரம் எடுத்து இந்த அசுரனை கொன்று பூமியை மீட்டீர்களே அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய மங்களத்துக்காக இப்படி நீர் அவதரித்தீரே. ஏன்னா யாரா இருந்தாலும் ஒரு வராகமா அவதாரம் எடுக்கிறதுக்கு யாரான ஆசைப்படுவாளா என்ன? அதுதான் அந்த அவதாரத்தினுடைய மகிமை. அதனால ரெண்டாவது அவதாரமா வராக அவதாரத்தை சொல்லுவோம் நம்ம. சனகாதி முனிவர்கள் ஒரு அவதாரமாக எடுத்துக்கொண்டு ரெண்டாவது அவதாரமே வராக அவதாரம் தான். அடுத்து இவர் வந்து இரண்யாக்ஷனை வதம் பண்ணிட்டார். பிரம்மாதி தேவர்கள் எல்லாம் சுதி பண்றா. மைத்ரேய சொல்றார், இப்படியாக இரண்யாக்ஷ வராக அவதாரம் ஏற்றதோட அந்த அந்த விளையாட்டு போல அவர் வத வதம் பண்ணினார். கிரீட்டா கிரீட்ட நவன் நிராகிருதக, இதான் கிரீட்டா வராக வபுகு அப்படின்னு இருப்பார் பட்டத்திரி. வராக அவதாரம் சொல்லிச்சு ஒரு கிரீட்டையா ஒரு விளையாட்டு போல ஒரு அவதாரம்னா அது வராக அவதாரம், கிரீட்டா வராக. அதுல இங்க இதுதான் ரூட். இந்த பாகவதத்துல தானே பட்டத்திரி எடுத்த கிரீட்டானவன் நிராகிருதகன்னு ரொம்ப அழகா முடிச்சார். அப்ப சூத புராணிகர் சொல்றார், அதாவது இப்ப இதெல்லாம் யார் சொல்லிட்டு இருக்கா? மைத்ரேயர் விதுரர்கிட்ட சொல்லிட்டு இருக்கா. மைத்ரேயர் விதுரர்கிட்ட சொல்லிட்டு இருக்காருன்னா சூத புராணிகர் சனகாதி முனிவர்கள் சனகாதி மகரிஷிகள்கிட்ட சொல்லிட்டு இருக்கா. அவர்கள் வந்து எதை பத்தி பேசினான்னா பரீட்சித்து சுகருக்கு சொல்லிட்டு இருந்தார்னு. அப்ப எப்பொழுதுமே நம்ம ரிமைண்ட் பண்ணி ரிமைண்ட் பண்ணி போனாதான் நம்மளுக்கு அந்த கண்டினியூட்டி தெரியும். அப்போ இந்த சூத்தர் இப்போ அந்த சத்திரயாகம் நடக்கும் பொழுது அந்த இடத்தில் பேசி கொண்டிருந்தார்கள் இல்லையா? சூத்த புராணிகர் வந்து சொல்றார், சௌனக கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி அழகான வ மகாபாகவதோ த்விஜ, இந்த மாதிரி பகவானுடைய அவதாரத்தை கேட்டு மகிழ்ந்தார்கள் மைத்ரேயரும் விதுரரும். மைத்ரேயர் சொல்ல சொல்ல விதுரர் கேட்டு மகிழ்ந்தார். அதனாலதான் மகாபாகவதோ அப்படின்னா இந்த பாகவதம் என்றால் பாகவதர்களின் வாழ்க்கை, அதாவது ப பகவானே நினைத்து கொண்டிருந்தவருடைய வாழ்க்கை. இன்னொன்னு பகவானுடைய தோற்றம், எப்படி அவர் பிரபஞ்சத்தை சிருஷ்டி பண்ணார்னு. அப்ப இதை கேட்டு விதுரருக்கு ரொம்ப சந்தோஷமா எடுத்தான் இந்த மாதிரி ஒரு வராக அவதாரத்தை கேட்டு. அவர் என்ன இதுக்கு முன்னாடி கேட்காம இருந்திருப்பார் இல்லையா? இவரிடத்தை கேட்டு அவர் அவ்வளோ சந்தோஷப்படுறாராம். அதுக்கு ஏன் நான் அதை சொன்னேன்னா, அந்நேஷாம் புண்ணிய புண்ணிய ஸ்லோகானு முத்தாம முத்தாம யசசாம், பகவானுடைய யசஸ், பகவானுடைய பெருமை, பகவானுடைய திருவிளையாடல்கள் இதெல்லாம் கேட்க கேட்க என்ன ஆகும்னா இன்னும் இன்னும் நமக்கு மனதில் ஆனந்தம் பெருகும். அது என்னன்னா மனசு அப்படியே அந்த சந்தோஷ நிலையை அடையும் அப்படிங்கிறார். அது சொல்லிட்டு இதை மாதிரிதானே கஜேந்திரன் வந்து அஹ் பகவானை வந்து ம மனதார நினைத்தானே. அதுக்கு அவர் சொல்றார், யோ கஜேந்திரம் அஹ் ஜஷக்ரஸ்தம் தியாயந்தம் சரணாம்புஜம். ஒரு முதலை வந்து க காலை பற்றும் போது அந்த கஜேந்திரன் நினைத்தானே. அப்போ குரோஷந்தீனாம் கரேனூனாம் கிருச்சரதேவம் மோச்சயத் திருத்தம். அப்படிப்பட்ட யாரா இருந்தாலும் அந்த கஜேந்திரனுடைய அந்த விஷயத்த சொல்ற, அஹ் பகவானுடைய சரணகமலத்தை அவன் தியானம் பண்ணா மற்றவாள்லாம் மோச்சனம் பண்ணணும்னு நினைச்சா யாராலையும் முடியல. நம்மள மாதிரி தான் நம்ம கஷ்டம் வரும்போது நம்ம சொந்தக்காரன் தான் முதல்ல வருவான்னு நினைப்போம். ஆனா எல்லாருமே கை விட்டுட்டு அப்புறம் தான் பகவானை போய் பிடிப்போம் இல்லையா? அது அது சொல்றாரு இவர், பகவானையே ஸ்மரண பண்ணன்னா அவர் கிருதஞ்ஞ கோ ந சேவத்தே, கோ ந சேவத்தே, யாரு தான் அவளை வந்து பகவானை வந்து ஸ்மரண பண்ணாம இருக்க மாட்டான். ஏன் தெரியுமா? பகவானை ஸ்மரண பண்ணனா அவர் அந்த க்ஷணமே ஓடி வந்து காத்தருளுவார். அதுக்காக தான் கோ ந சேவத்தே துராராத்திய மசோதபி, நம்ம கஷ்டமான நிலையில் கூட நம்ம பகவானை நினைக்கணுங்கிறது விஷயத்தை இங்க அவர் சொல்றார். வராக ரூபம் எடுத்து இப்படி அழகான திருவிளையாடல்லாம் நம்ம வந்து கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு தசமா படி அத்தியாயமா படிச்சுட்டு இருக்கோம்.
அதுக்கு பலஸ்ருதி சொல்றா இந்த முப்பத்தேழாவது ஸ்லோகம் என்னன்னா, யோவை ஹிரண்யவக்ஷவதம் மகாத்புதம் விக்ரீட்டிதம் காரண சூக்கராத்மனக. ரொம்பவும் சாதாரண ஒரு விளையாட்டு போல வராக, அவர் சூக்கர ரூபம்னா வராக பஞ்சின் ரூபத்தை எடுத்துக்கொண்டு இரண்யாட்ச வதம் செய்தாரே, அதை யோவை யாரெல்லாம் சுணோதி, அந்த முதல் லைன்லேருந்து ரெண்டு லெட்டரை ஃபர்ஸ்ட் டூ வேர்ட்ஸ் எடுத்துட்டு மூணாவதோட சேர்த்து படிக்கணும். எப்படி திருக்குறளை மாத்தி போட்டு படிப்போமோ அந்த மாதிரி யோவை சுணோதி எதை ஹிரண்யாட்சவதம் மகாத்புதம் விக்ரீட்டிதம் காரண சூக்கராத்மனஹ காயத் அனுமோதம் தேஜசா விமுச்சதே பிரம்ம வதாதபி த்விஜாக. விமுச்சத்தேன விடுதலை பெறுதல், முச்சத்தேனா அது முக்தி பெறுதல். யாரு யாரெல்லாம் கேட்கிறாளோ அவ வந்து பிரம்மஹத்தி முதற்கொண்டுள்ள பாபங்களிலிருந்தெல்லாம் விடுபடுகின்றார். அதனால்தான் இரண்யாட்சவதம் வராக அவதாரத்துக்கு அவ்வளோ ஒரு சிறப்பா சொல்றது. அதுக்கு மேல சொல்ற ஏதன் மகா புண்ணிய அமலம், ஏ ஏக ஏதன் மகா புண்ணிய அமலம் பவித்ரம் தன்யம் யசஸ்யம் பதமாயுராசிரஸ் அது பிராணேந்திரியானாம் யுதி சௌரியவர்த்தனம் நாராயணே அந்த கதிரங்க ஸ்ருண்வதாம். இதை கேட்கறச்சே, அதாவது இது எப்படிப்பட்டது, பவித்திரமானது, புண்ணியமானது, தன்யமானது, யசஸ்கரம், இது புகழ கொடுக்கும், பணத்தை கொடுக்கும், தன்யமா இருக்கிறது, எல்லாத்தையும் கொடுக்கறது. அதுக்கு மேல நீ என்னென்னலாம் கேட்டாலோ அதெல்லாம் கொடுப்பா. அந்த வராக அவதாரத்தை கேட்பதினாலும் படிப்பதினாலும் சரண பண்றதுனாலும். அதுக்கு அவர் சொல்றார், இவ்வளவு அழகா நம்மளுடைய தேக ஆரோக்கியத்துக்கும் சரி நம்மளுடைய மனதுக்கும் சரி அவ்வளவு ஒரு மருந்தா இருக்குது. இது கேட்டேன்னா அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா, நாராயணோ அந்தே கதி, கடைசி கடைசியா பகவானுடைய பதத்தை சென்று அடைவார்கள், வைகுண்ட பிராப்தி கிடைக்கும்னு சொல்லி அழகா பலஸ்ருதி முப்பத்தேழு முப்பத்தெட்டுல சொல்லியிருக்கா. ரொம்ப அருமையான வராக அவதாரம்.
हरिः ओम्। अथ तृतीयस्कन्धे एकोनविंशोऽध्यायः। मैत्रेय उवाच। अवतार्य विरिञ्चस्य निर्विलीकामृतं वचः प्रहस्य प्रेमगर्भेण तदपाङ्गेन सोऽग्रहीत्। ततः सपत्नं मुखतः चरन्तं मकुतो भयं जघानोत्पत्य गदया हनौ असुरमक्षजः। सा हता तेन गदया विहता भगवत्करात् विकोर्णिता अपदत्रेजे तदद्भुतमिवाभवत्। स तदा लब्धतीर्थोऽपि न बबाधे निरायुधं मानयन् समृते धर्मं विश्वक्सेनं प्रकोपयन्। गदायामभवितायां हाहाकारे विनिर्गते मानयामास तद्धर्मं सुनाभं च अस्मरद्विभुः। तं व्यक्रचक्रं तिथिपुत्रादमेन स्वपार्षदमुख्येन विसज्जमानं चित्रावाचो अदद्विधां गेचराणां तत्रात्मासन् स्वस्ति ते मुञ्जहीति।
स तं निशम्यात्तरन्ताङ्गमग्रतो व्यवस्थितं पद्मपलाशलोचनं विलोक्य चामर्ष परिप्लुतेन्द्रियो रुषा स्वदन्दच्चतमातश्वसन् करालदंशश्चक्षुर्भ्यां सञ्चक्षानो दहन्निव अभिप्लुत्य स्वगदया हतो आसीत्याहनत् हरिं बता सव्येन तां साधो भगवान् यज्ञसूकरः लीलया मिषदसत्योः प्राहरत्वादरं हसम् आह चायुधम् आदस्त्व घटस्व त्वं जिगीषसि इत्युक्तः सता भूय दाडयन् व्यनदद्भृशम्। तां स आपदतीं वीक्ष्य भगवान् समवस्थितः जग्राह लीलया प्राप्तां गरुत्मानिव पन्नगीं स्वपौरुषे प्रतिहते हतमानो महासुरः नैच्छद्गदां दीयमानां हरिणा विगतप्रभ विगतप्रभः जग्राह त्रिशिखं शूलं ज्वलज्वलनलोलुपं यज्ञाय धृतरूपाय विप्रायाभिचरन्यता तदोजसा दैत्यमहाभटार्पितं चकासदन्धः कौदीर्णदीतिथि चक्रेण चिच्छेद निषादनेमिना हरिर्यदादार्शपदत्रमुज्जितं वृग्ने स्वशूले बहुधारिणा हरेः प्रत्येत्तविस्तीर्णमुरो विभूतिमत् प्रवृत्तरोषः स कठोरमुष्टिना नदन् प्रहृत्यान्तरति यदासुर तेन तेनेतमाहदश्चत्त भगवानादिसूकरः नागं पतमनाक्वापि स्रजाहत इव द्विपः अधोरुदा असृजन्मायां योगमायेश्वरे हरौ यां विलोक्य प्रजास्त्रस्ता मेनिरे स्योपसंयमं प्रववुर्वायवश्चण्डाः तमप्पांसवमैरयन् दिग्भ्यो निपेतुर्ग्रावानः क्षेपणैः प्रहिता इव द्यौर्नष्टभगना प्रौघैः सविद्युस्तनयुत्नुभिः वर्षद्भिः पूयकेशासृक् विन्मूत्रास्तीनि चासकृत् गिरयः प्रत्यदृश्यन्त नानायुतमुचो नग दिक्वाससो यादुधान्यः शूलिन्यो मुक्तमूर्धजाः बहुभिर्यक्षरक्षोभिः पत्यश्वरदकुञ्जरैः आददायिभिः सृष्टाः हिंस्रावाचो अधिवैशसाः प्रादुष्कृतानां मायानाम् आसुरैनां विनाशयत् सुदर्शनास्त्रं भगवान् प्रायुङ्क्त दयितं त्रिपात् तदातिदेहे समभवत् सहसा हृदि वेपतुः स्मरन्त्या भर्तुरादेशं सनाश्चासृक् प्रसुस्रवे विनष्टासु स्वमायासो भूयश्च व्रज केशवं वृक्षोपगूहमानोमं ददृशे अवस्थितं बहिः तं मुष्टिभिर्विनिघ्नन्दं वज्रसारैरदोक्षजः करेण कर्म कर्णमूले हन् यथा द्वाशं मरुत्पतिः। स आहतो विश्वचिदाह्यवज्ञया परिभ्रमद्गात्र उदस्तलोचनः विशीर्ण बाहु अङ्घ्रिशिरोरुहोपदत् यथा नगेन्द्रो लुलितो नभस्वता। क्षितौ शयानं तमकुण्डवर्चसं करालदंशं परिदष्टदच्छदम् अजादयो वीक्ष शशंसुरागता अहो इमां को नु लभेद संस्थितिं। यं योगिनो योगसमाधिनारहो ध्यायन्ति लिङ्गादसतो मुमुक्षया तस्यैष दैत्यऋषभपताहतो मुखं प्रपश्यं तनुमुत्ससर्जः। एतौ तौ पार्षदावस्य शापात्याधावसत्गतिं पुनः कतिपयै स्थानं प्रवत्स्येते ह जन्मभिः। देवावोचुः नमो नमस्ते अखिलयज्ञदन्तवे सिदौ गृहीतामलसत्त्वमूर्तये दिष्ट्या हतोऽयं जगदां वरुन्ततः त्वत्पादभक्त्या वयमेष निर्वृताः। मैत्रेय उवाच एवं हिरण्याक्षम् असह्य विक्रमं ससाधयित्वा हरिरादिसूकरः जगामलोकं स्वमकण्टितोत्सवं समेटितः पुष्करविष्टरादिभिः। मया यदानुक्तमवादिते हरेः कृतावतारस्य सुमित्रचेष्टितं यथा हिरण्याक्ष उदारविक्रमो महामृते क्रीडनवन्निराकृतः। सूत उवाच इति कौशारवाक्याताम् आश्रित्य भगवत्कथां शतानन्दं परं लेभे महाभागवतो द्विज। अन्येषां पुण्यश्लोकानाम् उद्धाम यशसां सताम् उपश्रुत्य भवेन्मोतः श्रीवत्साङ्गस्य किं पुनः। यो गजेन्द्रं जशग्रस्तं ध्यायन्तं चरणाम्बुजं क्रोशन्तीनां करेणूनां कृच्छ्रतो अमोचयद्रुतं तं सुकरात्यं ऋजुभिः अनन्यशरणैर्नृभिः कृतज्ञः को न सेवेद दुरारात्यस्म सदा साधुभिः। यो वै हिरण्याक्षवतं महाद्भुतं विक्रीडितं कारणसूकरात्मनः शृणोति गायति अनुमोदतेऽञ्जसा विमुच्यते ब्रह्मवदाद् द्विजाः। एदं महापुण्यमलं पवित्रं धन्यं यशस्यं पदमायुराशिषां प्राणेन्द्रियाणां युधि शौर्यवर्धनं नारायणोन्ते गतिरङ्गशृण्वतां। श्रीहरये नमः। श्रीहरये नमः। श्रीहरये नमः। गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्द। सद्गुरु महाराज की जय।